தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் ஈசனை பணிந்தவனாக நாங்கள் தமிழராகிய நாங்கள் தமிழருடைய பாரம்பரிய பண்பாடுகளிலிருந்து மீறாமல் எங்களுடைய பாரம்பரியத்தை ஒவ்வொரு வருடமும் நினைவு கூர்ந்து நாங்கள் இந்த பெரும்போகத்தினை மாத்திரமே நெல் புதிர் எடுக்கின்ற நிகழ்வை எங்களுடைய படுவாங்கரையிலே மிகவும் சிறப்பாக நடாத்தி வருகின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய கூழாவடி முப்பத்தேழு நெல்லிக்காடு ஸ்ரீ நாகன்னியம்மன் ஆலயத்தின் பரிபாலன சபையினரும் கிராம மக்களும் சேர்ந்து கூழாவடி நெல்லிக்காடு வடுகனை எனும் கிராமத்திலே அமர்ந்திருக்கின்ற பைரவர் பெருமானுடைய ஆலயத்திலிருந்து நாங்கள் அன்று தொட்டு இன்று வரை இந்த நெல் புதிரடுக்கும் விழாவினை மிக சிறப்பாக செய்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று எம்பெருமானின் அருள் கிருபையோடு நாங்கள் இன்று இந்த நெல் புதிர் எடுக்கின்ற நிகழ்வினை பைரவ பெருமான் ஆலயத்திலிருந்து எடுத்துச் சென்று எங்களுடைய ஸ்ரீ நாகன்னியம்மன் ஆலயத்துக்கு கொண்டு செல்ல இருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இதை பாரம்பரிய முறைப்படி நாங்கள் எதிர்வா எதிர் எதிர் எதிரில் ஏறிய தேர்வாகனமாகிய எங்கள் இந்த மாட்டு வண்டியிலே சென்று எங்களுடைய ஆலயத்தை சென்றடைந்து இன்று பௌர்ணமி தினமாகிய நன்னாளிலே அம்பாளுக்குரிய அபிஷேக ஆராதனைகளோடு சிறப்பு பூசைகள் வழிபாடுகள் இடம்பெற்று ஆலயத்திலே வருகின்ற அடியவர்களுக்கு இந்த நெற்புதிரானது புதிராக பிரசாதமாகவும் வழங்கப்படும் என்பதோடு வேண்டிக் கொள்வதோடு எம்பெருமானின் அருள் எல்லாருக்கும் இந்நன்னாளிலே கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். நன்றி, வணக்கம். மங்கள சுகந்த கற்பூர தீபம் பாவயாமி. மகாகணபதே நமோ மதகணபதே நமோ மதகணபதே தேவஸ்ய தின்மகே தியோ யோ நக பிரச்சோதயாத். சுக்கிலாம் பரதரம் விஷ்ணு சசி வரதம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தகே. கஜானனம் பூதகணாதிபசேவிதம் கவித்ரயம் போர்பலசாதபட்சிதம் உமாசுதன் சோக விநாசகாரணம் நமாமிதம் விக்னேஸ்வர பாதபங்கஜமோம் காம் சுமுகாய நமோங்காம் ஏகதந்தாய நமோங்காம் கபிலாய நமோங்காம் கஜகரண்யாய நமோங்காம் லம்போதராய நமோங்காம் விகடாய நமோங்காம் விக்னேஸ்வராய நமோங்காம் விநாயகாய நமோங்காம் தூமகேதவே நமோங்காம் கணார்தகட்சாய நமோங்காம் பாலச்சந்திரானாய நமோங்காம் சூர்பகரணாய நமோங்காம் ஹேரம்பாய நமோங்காம் ஸ்கந்தபூர்வஜாய ஸ்ரீ மகாவிக்னேஸ்வரமூர்த்தயே நமோ நமக. மகாவிக்னேஸ்வராய ஆகாவன விஸ்தாவன சனிதான திக்பந்தன தாள மகரமுத்ராமேஸ்வரலங்கார மகாவிக்னேஸ்வரானந்த கோலாகலாய தேவதேவதாய பிரசுந்தராசனந்தரூபமங்கள.
குருதேவே மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மஹே ஸ்ரீ குருவே நமோ நமः. கண்டாநாகமார்த்தம் திருதேவாம் சர்வதேவதாம்பிகே சர்வகா சண்டேஸ்வராசனமூர்த்தயே நமோ நமः. ஓம் மகாகணபதே நமோ பாதயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி. மகாகணபதே நமோ பாத்யம் பாத்யம் சமர்ப்பயாமி. மகாகணபதே நமோ ஆசாமன்யம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ மகா விக்னேஷ கணபதீஸ்வர வல்லபாம்பிகே இது விக்னேஸ்வராசனாய கதலீ ஃபலதான்புல தரிசயாமி. சர்வதேவதாய தோகம் குக்குடம் சதானந்தம் மோகை கவசம் சரேரணம் மகாகணாதிபதீஸ்வராய வல்லவா.
அதை கடத்தணும்.
காணும் வெள்ள.
ஓம் பூர்வஸ்வகதக்ஷவிரோர்ஹவரேண்யம் भर्गो देवस्य विद्महे धियो यो नः प्रचोदयात्. திருநயனம் ஆனந்தகோலாகாலம் வந்தே பூதநாத வடுகப்பிசாசிநாதம் க்ஷேத்திரபாலசுதவைரவம். சூலகஸ்தாய வித்மகே பூதாத்மனாய தின்மகே தன்னோ மகாபைரவ பிரச்சோதயாதே. சர்வதானம் நித்யம் சர்வசங்கரான சம்போரட்ய தேவம் மகாபைரவாசனேஸ்வராய நமஸ்துதே. மகாபைரவாசனேஸ்வராய மங்கள விரதாம்பிகேஸ்வரானந்த சர்வதேவதாய மகாபைரவாசனேஸ்வரமூர்த்தானமவதாரிக.
வேதமும் மோதும் நால்வர் அந்தண நாளும் அடிபரவ மங்குள் மதீதவள் மாடவீதி மருகம் நிலாவிய மயிந்த சொல்லாளாம் செங்கையரால் புனல் செல்வமல்கும் பிடியதனுள் கங்குள் விளங்கேதி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுற.
விளக்கு தான் முதல், அதுக்கு பிறகு நிறகுடமா பட்டா பட்டா விளக்கு நிறையா இந்த ஊதுபத்தியை கையில் தலைவர் வேற வேற எங்க கொடுக்குறது? இந்த இந்த தட்டுகளாக என்னண்டி? ஆ, சரி சரியானே, அவ்வளவுதான். மற்ற நடந்து
மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கூழாவடி நெல்லிக்காடு ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ நாகன்னியம்பாள் ஆலயத்திற்காக இவருட புதிரெடுக்கும் வைபவமானது வடுகனையில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிங்க வைரவர் ஆலயத்திலே இருந்து சிறப்பான முறையிலே வயல் வெளியிலே அறுவடை செய்யப்பட்ட அந்த புதிரினை எமது தமிழருடைய பாரம்பரிய விழுமியங்களை கலாச்சார முறைப்படி அந்த மாட்டு வண்டியிலே அழகான முறையிலே வயல் வெளியிலே இருந்து அறுவடை செய்த அந்த புதிரினை எடுத்து வருகின்ற அந்த அற்புதமான நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழருடைய பாரம்பரிய விழுமியங்களை ஒவ்வொரு வருடமும் மிகவும் சிறப்பான முறையிலே படுவாங்கரை பிரதேசத்திலே ஒவ்வொரு ஆலயங்களிலும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே இவ்வாண்டு எமது கூழாவடி நெல்லிக்காடு கிராமத்திலே நடைபெற்று நடைபெறுவதையிட்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய தமிழருடைய கலையாவும் தரணியில் ஒளிரச் செய்வோம் என்பதற்கிணங்க எமது அன்னையினுடைய ஆலயம் நோக்கி இந்த புதிரெடுக்கும் வைபவமானது சிறப்பான முறையிலே ஆலய அறங்காவலர் சபையினரும் கிராம மக்களும் இங்கே எடுத்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே எம்பெருமான் சித்தி விநாயகர் பெருமானுடைய ஆலயத்திலே தற்பொழுது எம்பெருமானுடைய புதிரெடுக்கும் வைபவமான தற்பொழுது வந்தடைந்திருக்கின்றது. இன்னும் சொற்ப நேரத்திலே நாகனியம்பாள் ஆலயம் உங்களுக்கு சென்றடைந்ததும் அங்கு அபிஷேக பூசைகள் இடம்பெற்று பௌர்ணமி தின சிறப்பு பூசைகள் இன்றைய தினம் இடம்பெறும் என்பதை உங்களுக்கு அன்போடு அறியத் தருகின்றோம்.